என்னன்னு பேசலாயா? நான் தனியா வரேன், என் கூட யாரும் வரமாட்டாங்க. நீ யாருன்னா கூட்டிட்டு வா. சமூக நீதி என்ன வாதம் செய்வதற்கு நான் தயாரா இருக்கிறேன். ஏமாத்தியது போதும். என்னையா நம்ம கேட்டோம்? எங்களுடைய உரிமையை கேட்டோம். சமூக நீதி என்பது எங்களுடைய உரிமை. நாங்கள் முன்னேறுவது எங்களுடைய உரிமை. இந்த பிள்ளைங்க படிப்பது அவருடைய உரிமை, வேலைக்கு போவது அவருடைய உரிமை. இதைத்தான் நாங்க கேட்டோம். கொடுக்க இப்பு இல்லாத ஒரு ஆட்சி. இதுக்கு மேல எப்படி துப்புறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா வயிறு எரியுது எனக்கு, அவ்வளோ கோபம் வருது. இவ்வளோ காலமா ஏமாத்தி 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 கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம். ஏயா அப்பயே நீ 3 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிட்டு போவேன், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போறது தானே. நிச்சயமா நாங்கள் கொடுக்குறோம், நிச்சயமா நாங்கள் கொடுக்குறோம், நிச்சயமா நாங்கள் கொடுக்குறோம். என்ன கொடுப்ப? திருப்பதி லட்டு, அல்வா. அன்னைக்கே சொல்லிட்டு போவேன் தானேயா. இதெல்லாம் சாதாரண ஏமாத்து வேலை கிடையாது. அதெல்லாம் இந்த தேர்தல் வரட்டும், அப்போ தெரிஞ்சுக்கும். அதால் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சமீபத்தில் ஒரு புத்தகத்தை நான் வெளியிட்டேன், ஒரு ஆவணம் இது, விடியல் எங்கே. இந்த ஆவணம் பார்த்தீங்கன்னா இந்த கவரில் பார்த்தா ஒரு உடஞ்சி போன பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டு பகுதியில் ஒரு பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜை யார் தெரியுமா கட்டினா? எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவா வேலு. எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவா வேலு இந்த பிரிட்ஜை கட்டினார். 15 கோடி 16 கோடிக்கு 3 மாதம் முடிஞ்சு போச்சு. இதுதான் திமுகவுடைய ஆட்சி. இன்னொரு 4 மாதம் அதுவும் முடிஞ்சு போயிடும் திமுக ஆட்சி. ஆக இந்த புத்தகத்தில் திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்கள் உங்களுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு கொடுத்த 505 வாக்குறுதிகள். அதில் ஒரு வாக்குறுதி இன்னைக்கு அனிதா அவருடைய 8வது நினைவு நாள், 8ஆம் ஆண்டு நினைவு நாள். அனிதா நீட்டு தேர்வு அதை பாஸ் செய்ய முடியலன்னு தற்கொலை பண்ணிட்டாங்க 8 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நீட்டு பிரச்சனையினால. இதை அரசியலாக்கி இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இவர்கள் திமுக இதை வைத்து ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க இதில் இருக்கு இந்த புத்தகத்தில். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வை ஒரே வாரத்தில் ரத்து செய்வோம். படுபாவீங்களா? 4.5 ஆண்டுகள் முடிகிறது.
இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்களா? ரத்து பண்ண முடியுமா? அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கணும் அப்பாவும் பிள்ளையும், ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியும் தெரு தெருவா வந்தாங்களே, என்ன சொல்லியிருக்கணும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கு முயற்சி செய்வோம்னு சொல்லு. ஆனா நீ தான் என்னமோ கையெழுத்து போட்டுட்டு ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்தில் ரத்து பண்ணுவேன்னு சொன்ன மாதிரி. அதே போன்றுதான் இதில் 505 வாக்குறுதிகளில் எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாங்க தெரியுமா திமுகவில்? வெறும் 66. இது நான் சொல்லல, இந்த புத்தகம் பக்கம் பக்கமா இருக்கு, தெளிவா இருக்குது, புள்ளி விவரங்களோட இருக்கிறது. இது யாரும் ஏமாற்ற முடியாது. 505இல் வெறும் 66 வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள். 66ன்னா எத்தனை விழுக்காடு பர்சன்டேஜ்னா 13%. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, நாங்கள் 98 விழுக்காடு நிறைவேற்றி விட்டோம். யார் சொல்றது? மு க ஸ்டாலின் அவர்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு பொய். வெறும் 13%. இதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கு, எல்லாம் படிங்க. படிச்சு நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுதான் எல்லாம் பேச முடியும். மேடைக்கு மேடை திமுக காரங்க நாங்க 90% நிறைவேற்றிட்டோம், 95%, 98%. ஒரு அமைச்சர் நாங்க 110% நிறைவேற்றிட்டோம் ஒரு சொல்றார். ஆக இவ்வளோ பித்தலாட்டம், இவ்வளோ பொய் சொல்கின்ற ஆட்சி இது வரைக்கும் தமிழ்நாடு பார்த்தது கிடையாது. இந்த புத்தகம் வடிவில் இருக்கு. 13%னா எவ்வளோ? இப்போ ஒரு பாஸ் பண்ணணும்னா எத்தனை மார்க் எடுக்கணும் பள்ளிக்கூடத்தில்? குறைஞ்சது ஒரு 35 எடுக்கணும். ஆனா திமுக எடுத்தது எத்தனை பர்சன்ட்? 13. 13னா ஃபெயில். திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆகி மறுபடியும் இங்க ஆட்சிக்கு வர முடியுமா? முடியாது, கூடவே கூடாது. ஒரு ஃபெயிலான ஒரு கட்சி திமுக. இந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியுமா? வர விடுவீங்களா? விடக்கூடாது, விடக்கூடாது. அதான் நான் சொல்ல தெளிவா இதில் எல்லாம் சொல்லியிருக்கிறேன் நான். இதில் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், விவசாய கடன் ரத்து பண்ணுவோம், மாதம் மாதம் கரண்ட் பில் எடுப்போம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்போம், பழைய ஓய்வூதியம் கொடுப்போம். கடந்த தேர்தலில் இந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் வரிஞ்சி கட்டிக்கிட்டு ஓட்டு சேகரிச்சாங்க திமுகவுக்கு. தெரு தெருவா வீடு வீடா போனாங்க. சேர் பார் ஆப்பு அவங்களுக்கு. அது இன்னும் மீண்டலை அவங்க. தெரு தெருவா இப்போ போராடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். எல்லா வர்க்கத்தையும் ஒழிச்சிட்டாங்க. விவசாயிகளுக்கு எவ்வளோ துரோகம் செய்த திமுக, எவ்வளோ.